அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mindbook24. ஆழ்மனதில் சந்தேக பதிவுகள். சந்தேகம் என்றதும் நமக்கு தெரிந்த சில சம்பவங்களை வைத்து அர்த்தமும் அடையாளமும் கண்டுபிடித்துக் கொள்வோம். ஆனால் சந்தேகம் என்பதின் உண்மையான விளக்கம் என்ன தெரியுமா? தொடர்ந்து கேளுங்கள். நமக்குள் ஏற்படும் விடை தெரியாத கேள்விகள்தான் சந்தேகம். நமக்கு பிறர் மீது ஏதாவது ஒரு காரியத்தில் சந்தேகம் வரலாம். அதில் உள்ள உண்மைகளை கண்டுபிடிக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்குள் ஏற்கனவே இருக்கும் சந்தேகங்களை மூன்றாவது நபர்கள் இன்னும் அதிகரித்து விடலாம். கடைசியில் உங்கள் மீதே உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடிய ஒரு நிலையில் உங்களுடைய பாதைகள் வேறு திசையில் சென்று விடலாம். காரணம், சந்தேகம்தான் வாழ்வின் மிகப்பெரிய தீங்கிற்கு முதல் காரணமாகிவிடுகிறது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கள் மருத்துவமனைக்கு ஒரு தம்பதியினர் வந்தார்கள். கணவர் படிப்பறிவு குறைவானவர், சுயமாக உழைத்து சம்பாதிக்கிறார். மனைவியோ ஓரளவு படித்து வேலை செய்கிறார். நன்றாக போய்கொண்டிருந்த குடும்பத்தில் கணவன் திடீரென்று மனைவி மேல் சந்தேகம் கொள்கிறார், கட்டுப்பாடுகள் கொடுக்கிறார். காரணம், மனைவி வேலை முடிந்து சற்று இரவு நெருங்கும் வேளையில் வீட்டுக்கு வருகிறார். களைப்புடன் படுத்து விடுகிறார். பிள்ளைகளும் தூங்கி விடுகிறார்கள். கணவனின் சில தேவைகள் நிறைவேறாமல் போகிறது. கணவன் ஆத்திரம் கொள்கிறார். நாட்கள் தர்ம சங்கடமாக கடந்தாலும் கணவன் மனைவி மீது கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகப்பட ஆரம்பிக்கிறார். மனைவியுடன் சண்டையிடவும் ஆரம்பிக்கிறார். மனைவி சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு இணக்கமாக நடந்து கொண்டாலும் கணவன் தன் சந்தேகத்தை நிறுத்தாமல் மனைவியின் ஓய்வு நேரத்திலும் வேண்டுமென்றே தலையிட ஆரம்பிக்கிறான். மனைவி அதிர்ச்சி அடைகிறாள். கணவனின் சந்தேகங்கள் தேவையில்லாத கற்பனைகளை கொண்டு வருகிறது. தான் சாதாரணமாக செல்கின்ற இடங்களில் யாராவது வேறு எதையாவது பற்றி பேசினால் அது தன் மனைவியை பற்றி தான் பேசுகிறார்கள் என்று சந்தேகத்திற்கு பிறர் மீதான கற்பனையை துணை சேர்க்கிறார். மனைவியிடம் வந்து சண்டை போடுகிறார். கடைசியில் பொறுத்து பொறுத்து பார்த்த மனைவியோ ஒரு கட்டத்தில் ஆளை விட்டா போதும் சாமி என்றபடி பிள்ளைகளை அழைத்து கொண்டு தாய் வீட்டுக்கு சென்று விடுகிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஆழ்மன பாதிப்புகள் சில உள்ளன. மனித இனத்தின் அனைத்து விதமான உணர்ச்சிகளுக்கும் முதல் காரணம் சந்தேகம் என்ற தீப்பொறிதான். பிறர் மீது சந்தேகம் ஏற்படும் நிலையில் கூடவே கோபம், வெறுப்பு, விரக்தி, பயம் என்ற நிலைகளுடன் தாழ்வு மனப்பான்மையும் அதிகமாகி இயலாமை என்ற நிலைக்கு மனிதனை கொண்டு வந்து விடுகிறது. இந்த இயலாமை நம்மை நிம்மதி இல்லாமை, தைரியம் இல்லாமை, செயல் இல்லாமை என்று பல இல்லாமைகளுக்கு காரணமாக்கி விடுகிறது. இயலாமை என்றால் நம் கட்டுப்பாட்டில் நாம் இல்லை என்ற நிலை என்பதில் கவனமாக இருங்கள். இந்த தம்பதியினரில் அந்த கணவர் தன் இயலாமையை போக்குவதற்காக ஆன்மீகத்திலும் இறங்குகிறார். அவர் என்னிடம் சொன்னது என்ன தெரியுமா? நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கிருந்த ஒரு சிலை என்னிடம் உன் மனைவி தப்பானவள் என்று சொன்னது. என் மீது ஏதோ ஒரு சாமி ஏறி இருக்கிறது.
அவருடைய கற்பனை ஒரு கட்டத்தை மாறி மீறி சென்று கொண்டிருந்தது. கடைசியில் அவர் கொடுத்த ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? சந்தேகத்தில் அவர் கற்பனையை சேர்த்து சொன்னது என்ன தெரியுமா? என் மனைவி வேலை முடிந்து வரும் பொழுது 2-3 பேர் அவள் பின்னாலேயே வருகிறார்கள் என்றார். சரி, இதை யார் சொன்னார்கள் என்று கேட்டால் நிறைய பேர் சொல்கிறார்கள் என்று பொதுவாக சொல்லி முடித்து விட்டார். இது கற்பனையின் உச்சகட்டம். இறுதியில் நாங்கள் அவரது மனைவியும் அழைத்து ஆலோசனைகள் கொடுத்து குடும்பமாக வாழுங்கள் என்று அனுப்பி வைத்தோம். ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டியது, சந்தேகம் என்பது தீவிரமான உணர்ச்சியாக இருப்பதால் அது ஆழ்மனதில் அழுத்தமான பதிவாக மாறிவிடுகிறது. ஏற்கனவே ஒருவர் மீது நமக்கு சந்தேகம் என்பது கற்பனையினால் அதிகமாக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேகமே இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியுமா என்பதும் சந்தேகமே. ஆனால் மனித வாழ்வில் சந்தேகங்களை விட்டு வெளியே வர மற்றும் ஆழ்மன பதிவிலிருந்து நம்மை திசை மாற்றி சென்று விடாமல் பார்த்து கொள்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நம்பிக்கை. பிறர் மீது நமக்கு இருக்கும் கோபத்தை வளர்த்து கொண்டே இருந்தால் சந்தேகம் ஏற்பட்டுவிடும். சந்தேகம் கற்பனையை துணைக்கு அழைத்துக் கொள்ளும். கற்பனை செயல் நடவடிக்கைகளை தூண்டிவிடும். நாளிதழில் சமீபத்தில் வந்த இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இந்த பெண் ஒரு விபத்தில் தன் மகனை இழந்தார். தன் மகனை இழப்பதற்கு காரணம் என்னவென்று இவராக ஒரு கற்பனை செய்கிறார். ஏற்கனவே எதிர் வீட்டில் உள்ள ஒரு நபருக்கும் இவர்களுக்கும் பிடிக்காது. அதனால் இவர் என்ன நினைக்கிறார், அவர்கள் நமக்கு செய்வனை வைத்திருப்பார்களோ என்று ஒரு விதமான கற்பனையை தூண்டிவிட்டுக் கொள்கிறார். இந்த கற்பனையானது சந்தேகத்தை வரவழைக்கிறது. சந்தேகமானது கற்பனையை வளர்க்கிறது. இந்த நிலையில் தான் எப்படி மகனை இழந்து தவிக்கிறோமோ அதே போல எதிர் வீட்டுக்காரரும் தன் மகனை இழந்து தவிக்க வேண்டும் என்று சொல்லி எதிர் வீட்டில் இருந்த அவர்களது மகனை கொடூரமாக கொலை செய்தார். இது எதனால் ஏற்பட்டது என்றால் சந்தேகம், கற்பனை, கொடூரமான நடவடிக்கைகள். முதல் காரணம் சந்தேகமாக இருந்தால் அது கற்பனை இழுத்து வரும் என்பதில் மிக கவனமாக இருங்கள். உங்கள் சந்தேக பட்டியலில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று கவனியுங்கள். அவர்களை மன்னித்து விடுங்கள். அவர்கள் உண்மையிலேயே உங்களை அவமதிக்கிறார்கள் என்று ஆதாரப்பூர்வமாக நீங்கள் கண்டுகொண்டால் அவர்களை மறந்தே விடுங்கள். சந்தேக உணர்வை மட்டும் கொண்டு வந்து விடாதீர்கள். சந்தேகத்தின் மற்றொரு முக்கியமான பிரச்சனை, பிறர் மீதான சந்தேகங்கள் வளர்ந்து வளர்ந்து ஒரு விதமான சுய இரக்க மனநிலையை, அதாவது தாழ்வு மனப்பான்மை கொண்டு வந்து உங்கள் மீதே உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுவிட காரணமாகிவிடும். நான் ராசி இல்லாதவன், நான் திறமை இல்லாதவன், நான் ஒரு பாவி, இப்படி தன்னை பற்றி எதிர்மறையாக நினைக்கும் பேசுகின்ற மக்களின் முதல் ஆரம்பம் எது தெரியுமா? சிலரை அவர்கள் சந்தேகத்தோடு அணுகியிருப்பார்கள். அது இயலாமை நிலைக்கு கொண்டு வந்து இறுதியில் தன் மீதே தான் சந்தேகம் ஏற்படும் நிலைக்கு தன்னை ஆளாக்கி இருப்பார்கள். பிறர் மீது நம்பிக்கை வையுங்கள். இதற்கு முதலில் உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். வாழ்க்கையில் அடுத்த வினாடியில் என்ன நடக்கும் என்று யாருமே சொல்ல முடியாத ஒரு புதிர் விளையாட்டை தான் தினமும் நாம் விளையாடி கொண்டிருக்கிறோம். பிறர் உங்களை விரும்பவில்லையா? பிறர் உங்களை அவமானப்படுத்துகிறார்களா? பணம் வந்ததும் கூட இருந்தவர்களே உங்களை மனிதர்களாக மதிக்கவில்லையா? மொத்தமாக ஒரு கும்பிடு போட்டுவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். ஒவ்வொரு நாள் இரவும் தூக்கத்தை நம்மை அறியாமல் கடந்து செல்கிறோம். எதற்கு நீங்கள் மற்றவர்களின் மீதான எதிர்மறை எண்ணங்களை ஆழ்மனதில் சுமக்கிறீர்கள்? மனதை இயல்பாக வைத்திருங்கள். பிறரை சார்ந்திருக்காத அளவில் மனதை வெற்றிடமாக வைத்திருங்கள். ஜென் தத்துவத்தில் உங்கள் கோப்பையை காலியாக வைத்திருங்கள் என்று சொல்வார்கள். 1000 எண்ணங்கள் வெளிமனதில் வரலாம், போகலாம். ஆனால் அதில் எதிர்மறை எண்ணங்கள் சிறுதுளியும் உணர்ச்சி வடிவில் ஆழ்மனதிற்குள் சென்று விடாதபடி உங்கள் வெளிமனதை அவ்வப்போது காலியாக வைத்திருங்கள். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் தான் வேண்டும். உடற்பயிற்சிக்கு முதலில் நடைப்பயிற்சியிலிருந்து ஆரம்பியுங்கள். மனப்பயிற்சிக்கு புத்தகம் வாசியுங்கள். ரொம்ப எளிதாக இருக்கிறதல்லவா? இதில் ஏதும் சந்தேகம் கொள்ளாதீர்கள். முதலில் செய்யுங்கள், பிறகு நல்ல விளைவுகளை எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம். நண்பர்களே, நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த ஆதரவுகள் என்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.